அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூஷம் நட்சத்திரத்தில் குரு பகவான் வலுவாக வலம் வருகிறார். எனவே பதிமூன்றாம் தேதி முதல் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் சிறப்பான தரமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். அது மட்டுமல்லாது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய நட்சத்திரமாக புனர்பூசம், விஷாகம், புரட்டாதி நட்சத்திரங்கள் பார்க்கப்படுகின்றன. அதில் விஷாகம் நட்சத்திரம் விருச்சிக ராசிக்காரர்களின் முதல் நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த இடங்களில் நுழையும் போது அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக புனர்பூசம் நட்சத்திரம் என்பது விஷ்ணு அவதாரத்தில் ராமருக்குரிய நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் அவர் மிகவும் வலுவாக புனர்பூசத்தில் நுழைவதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தின் இறுதி நட்சத்திரமாகவும் பாக்கியஸ்தானத்தின் முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இடத்திற்குள் நுழைவதால் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்கள் நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் சிறப்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. இதிலும் குறிப்பாக விருச்சக ராசிக்காரர்களின் முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விஷாகம் நட்சத்திரத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான தோஷங்கள் சிரமங்களை தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார் குரு. பொதுவாக ஜென்ம குரு அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்க இயலாது. ஆனால் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட தோஷமற்றவராக இருப்பதால் சில நல்ல மாறுதல்களையும் சந்தர்ப்பங்களையும் விருச்சக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் நுழைந்திருக்கக்கூடிய வேளையில் தனது சுப பார்வையை மிகவும் வலுவாக ரெண்டு, நான்கு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் அற்புதமாக பதிக்கிறாருங்க. தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுவதால் மிக பெரிய அளவிலான சிரமம், சிக்கல், தடை என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாகவே தவிடுபடியாக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை பார்ப்பதால் பிரிந்த குடும்பம் இந்த தருணத்தில் ஒற்றுமையாக இணைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதிலும் குறிப்பாக உடன்பிறப்புகளுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக அமைகிறது. சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இதை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க.
நிம்மதிக்கே உரித்தான பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் வீண் விரய செலவுகள் விலகி பொன்பொருள் சேர்க்கை கிடைப்பதோடு மட்டுமல்லாது திருமணம் போன்ற சுப விரயங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வீண் விரய ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். சரியாக விருச்சிக ராசிக்காரர்கள் நன்கு திட்டமிட்டு நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் அமர்வதால் உலகளாவிய சிந்தனை என்பது மேம்படக்கூடிய ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகள், சிக்கல் நிறைந்த பணிகள் என்று இருக்கக்கூடிய பல பணிகளை நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்வதோடு திறனை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழில்நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் சிறப்பாக கற்றுக்கொண்டு செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க ஆசானாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே அற்புதமான மாற்றம் உறுதியாகவே இந்த தருணத்தில் உலகளாவிய சிந்தனை மேம்படக்கூடிய வகையில் பல நல்ல நுட்பமான விஷயங்களை மேம்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைப்பதோடு உங்களுடைய திறன் அதிகரிக்கும். உங்களுடைய திறனுக்கான உரிய அங்கீகாரம் கிடைப்பதோடு பெயர் புகழ் செல்வாக்கு உயரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த தருணத்தை உறுதியாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது மீள முடியாத துன்பம் துயரம் என்பது எதுவுமே இல்லை. அதனால் உறுதியாகவே தனது சொந்த நட்சத்திரத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் மீள முடியாத துன்பம், தன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வே கிடையாது என்று நினைத்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அதற்கான நல்ல சிறப்பான தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மீள முடியாத துன்பங்களிலிருந்து வெளிவரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வணிகர்கள், வியாபாரிகள், தொழில் செய்பவர்களுக்கு லாபத்தை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது இதுவரை கடின உழைப்பை வெளிப்படுத்தியும் அதற்கு ஏற்ற பலன் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் இருந்த சூழலில் ஒன்பதாம் இடத்தின் முதல் நட்சத்திரத்தில் நுழையக்கூடிய இந்த வேளை மிக சிறப்பான மாற்றத்தை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நிலுவையில் கிடந்த பல பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான வேலையாக அமைவதால் நிதி சார்ந்த நிலைகளை சீர் செய்வதோடு நிதிநிலை உயரும் தருணமாகவும் அமைகிறது. நீதிமன்ற வழக்குகள், உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை குறைப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான மகிழ்ச்சியான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது மிக வலுவாக புனர்பூசம் நட்சத்திரத்தில் நுழைந்திருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் மறைவதோடு அவர்களுக்கிடையே ஒற்றுமையும் அன்பும் இணக்கமும் பிறக்கக்கூடிய ஒரு சிறந்த வேலையாக நிச்சயமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மிக பெரிய அளவுல சிக்கல் சிரமை என்று பல காரியங்கள் இருந்தாலும் உறுதியாகவே இந்த தருணத்தில் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் பொய் சொல்லாமல் சிறப்பாக பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய தருணமாக அமைவதால் உறுதியாகவே இந்த தருணம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் தரமான சிறப்பான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே உங்களுடைய வார்த்தைக்கு வலிமை பிறப்பதோடு மட்டுமல்லாது நன்மதிப்பு கிடைக்கக்கூடிய தருணமாகவும் மதிப்பும் மரியாதை உயரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது ஆசானாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் கல்வி ஞானத்தை அற்புதமாக கொடுக்கிறாருங்க. கல்வி அறிவு கிடைப்பதோடு மட்டும் குறிப்பாக அனுபவ அறிவையும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே பல அறிவாற்றலை நுட்பமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இருப்பதால் பல பணிகளை சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் செய்து முடித்து மிக சிறப்பான வளர்ச்சியை காணக்கூடிய அற்புதமான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமைகிறது. காதல் வாழ்க்கை இனிமையாக அமைந்தது போன்று திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அன்பால் பல காரியங்களை சிறப்பாக சாதித்து காட்டக்கூடிய முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்தாமல் கோபத்தை வெளிப்படுத்தாமல் அன்பால் சாதிக்கக்கூடிய முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. ஆன்மீக சிந்தனை உயரும். இந்த தருணத்தில் அரசு துறையில் இருந்தாலும் தனியார் துறையில் இருந்தாலும் உயர்ந்த இடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எதிரிகளை கூட கண்ணியமாக நடத்தக்கூடிய உங்களுடைய செயல்பாடு மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளை உருவாக்குகிறது. திடீர் அதிர்ஷ்ட யோகம் கிடைப்பதால் இனிமேல் சிறப்பான பல மாற்றங்கள் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வியாழக்கிழமை மதியம் இரண்டு மணிக்குள் யாரேனும் ஒருவருக்காவது அன்னதான உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி முதன்மையாக வரும்.